Vigneshkumar, Tindivanam sir. பிறந்த தேதி பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி ஆறு காலை ஒன்பது இருபது மணிக்கு பிறந்திருக்காரு. என்ன மேற்படிப்பு படித்தால் என் எதிர்காலம் நன்றாக இருக்கும்னு கேள்வி கேட்டிருக்காரு.
மிருகசீரிஷ நட்சத்திரத்தினுடைய முதல் பாதத்துல ஜாதகர் பிறந்திருக்கார். அப்பனா இவர் வந்து ரிஷப ராசி. ரிஷப ராசின்னு சொல்லிட்டாலே சந்திரன் உச்சபலம் அடைஞ்சிடறார். இவருடைய lagnam என்ன அப்படின்னு கேட்டா துலா lagnam. லக்னத்திற்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் லக்னத்திற்கு பதினோராம் இடத்துல இருக்கார். அப்போ லக்ன அதிபதி வலுத்து இருக்காரு, சந்திரனும் பலமா இருக்கார். அதனால இவர் என்ன மேற்படிப்பு படிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இவருக்கு வந்து உள்ளிருந்து ஆத்மார்த்தமாக எதுல ஈடுபாடு இருக்கிறதோ அதை படிச்சா அதுல இவர் எதிர்பார்த்ததை விட நூறு மடங்கு சிறப்பா வருவார். அதாவது ஒன்றை படிக்கணும்னா முன்னாடிலாம் வந்து எதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அதை படிக்கக்கூடிய காலமா இருந்தது. அதன் பிறகு என்ன படிச்சா நம்ம எதிர்காலம் சிறப்பா இருக்கும், இந்த ஸ்டடீஸ்க்கு எதிர்காலத்துல நல்ல ஸ்கோப் இருக்கா, நிறைய பெரிய கம்பெனில நல்ல சேலரி வருமா, வெளிநாட்டுல போய் செட்டில் ஆக முடியுமா அப்படின்னு பார்த்து படிக்கக்கூடிய நிலை இப்ப இருக்கிறது. ஆனா அது சரியில்லை. நீங்க உள்ளூர்ல இருந்தாலும் சரி, மிகப்பெரிய வல்லரசா இருக்கக்கூடிய அமெரிக்கால இருக்கிறத விட சிறப்பா இருக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்க படிக்கிறத மிகச்சிறப்பா நீங்க படிக்கணும். அது உங்க ஜாதகத்துல இருக்கு. லக்னாதிபதி நல்லா இருக்காரு, சந்திரனும் நல்லா இருக்காரு. அதனால உங்களுக்கு விருப்பமானதை, ரொம்ப ஈஸியா இருக்கிறத, பிடிக்கிறத, ஆத்மார்த்தமா வர்றதை நீங்க படிக்கணும். அதை படிச்சா நீங்க வந்து மிகச்சிறந்த எதிர்காலத்தை பெற முடியும். அதற்கான தசை உங்களுக்கு அனுகூலமா இருக்கா அப்படின்றத பார்க்கும்போது மிருகசீரிஷம் சொல்லும்போது செவ்வாய் திசையில பிறந்திருக்கீங்க. பிறந்து உங்களுக்கு செவ்வாய் திசை முடிஞ்சு இப்ப ragu மகா திசை நடந்து கொண்டு இருக்கின்றது. அந்த ragu திசையில kethu வுடைய புக்தி முடிந்து இப்போ சுக்கிர புக்தி நடக்கிறது. சுக்கிரன் தான் லக்னத்திற்கு அதிபதி. மறுபடியும் அதே தான், பிடிச்சதை படிக்கணும், விளையாட்டை படிக்க முடியும், கலை சம்பந்தமான விஷயங்களை நீங்க படிக்கலாம், அதுல வெற்றி பெறலாம், உங்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் கிடைக்கும்.
சார், நேருடைய கேள்விக்கு ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க. கண்டிப்பா அவங்களுக்கு வந்து என்ன படிக்கலாம் அப்படின்றது தெளிவா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க. சார் சொல்லும் போதே சந்திரன் பத்தி சொல்லியிருந்தாங்க. சந்திரன் சிறப்பானதாக இருக்கு, நல்ல ஒரு மேற்படிப்பு எடுத்து அவங்க படிக்கலாம் அப்படின்னு. சந்திரன் பத்தி சொல்லுங்க.
சந்திரன் மட்டும் இல்லம்மா, கிரகங்கள். இப்போ நம்ம சந்திரனை பத்தியும் பேசுவோம். அந்த பத்தாம் பாவம்ங்கிறது உத்தியோகத்தை தீர்மானம் பண்ணும், நாலாம் பாவம்ங்கிறது ஸ்டடீஸை தீர்மானம் பண்ணும். இது நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம். நாலாம் பாவம் என்பது இளங்கலை வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது முதுகலைன்னு சொல்றோம். நம்ம பிஜி போனோம்னா ஒன்பதாம் பாவம். அதுலேயே பிஹெச்டிலாம் ரிசர்ச் பேஸ்டாக போனோம் அப்படின்னு சொன்னால் ஒரு அது ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது பதினோராம் பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தீர்மானம் பண்ணும். படிக்கிறதுக்கும் உத்தியோகத்துக்கும் சம்பந்தம் இருக்குமா, அதை முதல்ல பார்த்துக்கணும். படிக்கிறதுக்கும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா அவங்க படிக்கிறது வேறையா இருக்கும். இன்ஜினியரிங் படிச்சிருப்பா, அதுவும் மெக்கானிக்கல் ஓரியன்டான இன்ஜினியரிங்கை படிச்சுட்டு அதை முடிச்சுட்டு எம்பிஏ பண்ணிட்டு எம்பிஏல ஒர்க் பண்ணிட்டு இருப்பா.
பேங்கிங்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காலும் நிறைய பேர் இருக்கா. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருக்கா. இதுக்கு நான் முதல்லயே காமர்ஸ் குரூப் எடுத்திருக்கலாமேங்கிற மாதிரி கூட நினைச்சிருப்பா. இதெல்லாம் வேண்டாம். அழகா அவர் சொன்னார், விளையாட்டா படி, ஜாலியா படி, உன் லைஃப் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கோ. உன்னுடைய வாழ்க்கை என்பது மிகவும் நன்றாகவே இருக்கிறது. பத்தாம் பாவாதிபதி உச்சபலத்தோடு இருக்கிறாருங்கிறத சொல்லிட்டார். லாஸ்டா ஒரு ஹிண்ட் கொடுத்தார், கலைத்துறை சார்ந்த படிப்புகளை எடுத்துக்கோ. ஏன்னா சந்திரன் கலைக்கு அடிப்படை. இப்பதான் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வரேன். சந்திரன் அப்படிங்கிறவர் எல்லா கலைகளையுமே கொடுத்துடுவார். இதே சந்திரனே அக்ரிகல்ச்சர் பேஸுங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, ஒரு பிஎஸ்சி அக்ரி நான் படிக்கணும்னு நீ ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா நீ வந்து இந்த இந்த பையனுக்கே நான் சொல்றேன், நீ எனக்கு அக்ரிகல்ச்சர் மேல எனக்கு வந்து ஆசை இருக்குன்னு நீ ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா செய்ய முடியும். ஏன்னா அந்த சந்திரன் இவருடைய ஜாதகத்துல செவ்வாயினுடைய சாரத்தை வாங்கி கொண்டிருக்கிறார். மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்திருக்கார் சொல்றார். அதையும் இன்ட்யூஷன் சொல்லும் ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுமா, உன்னுடைய உள்ளத்துல என்ன தோணுதோ. ஏன்னா உனக்கு லக்னாதிபதி பதினொன்றில இருக்கிறார், நீ நினைப்பதை சாதிக்கக்கூடிய திறன் படைத்தவர். உன்னுடைய lagnam நன்றாக இருந்தால் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். ஓன் லக்னாதிபதி உனக்கு பதினொன்னுல இருக்கார், நீ நினைப்பதை சாதிக்கக்கூடிய திறன் என்பது உண்டு. அதிலும் இப்போ நடக்கிறது ragu திசையிலேயே சுக்கிரபுக்தியே நடக்குது, லக்னாதிபதியே சுக்கிரன் தான். இந்த நேரத்திலே நீ எதை ஆசைப்படுகிறாயோ அதை படிக்க முடியும். சொன்ன அழகான ஒரு அறிவுரை, ஜாலியா படி, ப்ரெஷர் எடுத்துக்காதே. நான் இதை படிச்சே ஆகணும், நான் யூஎஸ் போயே ஆகணும், இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். ஆனால் நான் ஆசைப்பட்டேன் சார், எனக்கு நடக்கலை அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் astrology யில் போய் பாருங்க, தசா புக்திங்கிறது அங்கே இம்ப்ளிமெண்ட் ஆகும். நீங்கள் ஒரு, நான் இப்போ இப்படி வச்சுப்போமே, நான் வந்து மெக்கானிக்ஸம் படிச்சுட்டேன், மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன், ஆனால் நான் எம்பிஏ படிக்க வேண்டிய சூழலுக்கு நான் தள்ளப்படுகிறேன்னு சொன்னா கூட நீ படித்த படிப்பு என்பது கண்டிப்பாக வீணா போகாது. நீ எம்பிஏ ஃபினான்ஸ் பற்றி நீ ஒரு பேங்க்ல வேலைக்கு போனா கூட அங்க உனக்கு எப்படி உனக்கு வாய்ப்பு அமையும்னு சொன்னா, ஏதோ ஒரு டிராக்டர் லோன் தரணும், இல்ல ஒரு வண்டி வாகனத்துக்கு லோன் தரணும்னு வரும்பொழுது நீ அந்த வண்டி வாகனங்களை ஆராய்ச்சி செய்யக்கூடிய அல்லது ஒரு ஃபேக்டரிக்கே உனக்கு லோன் தரணும் அப்படின்னு வரும்பொழுது மிகப்பெரிய ஃபேக்டரிஸ்லாம் இருக்கும் தெரியுமா, கோடிக்கணக்கில் லோன் கேட்பா. உன்னால் உனக்கு அந்த படிப்புங்கிறது அந்த நேரத்திலே வந்து துணை புரியும். ஆக படிக்கிறது விஷயம் என்னைக்குமே கெட்டு போகாது. உத்தியோகஸ்தானம் என்பது அவரவருடைய ஜாதகத்திலே இருக்கக்கூடிய பத்தாம் பாவம் என்பது மிகவும் அறுதியிட்டே சொல்லிவிடும். இவருக்கு லக்னாதிபதி சுக்கிரனாகவும் அதே மாதிரி அந்த பத்தாம் பாவத்துக்கு அதிபதி சந்திரனாகவும் இருப்பதால் கலைத்துறை சார்ந்த படிப்புகளை எடுத்துண்டு அதுலேயே ரொம்பவும் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு கூட போக முடியும். நிறைய விஷயங்களை இந்த உலகம், அதாவது பிடிக்கிற, அதாவது கவர்ச்சின்னு சொல்லுவோம் தெரியுமா, ஈர்ப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த உலகம் ஆசைப்படுகிற விஷயங்களை இவர் அந்த மீடியா மூலியமாவே சாதிக்க முடியும் தான் இவருடைய ஜாதகம் சொல்றது. கலைத்துறை சார்ந்த டெக்னீஷியனாக இந்த பையன் உருவாக முடியும் தான் அவருக்கான பதில்.
நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் படிக்கிறது ஒண்ணு, செய்யற தொழில் ஒண்ணா இருக்கும். நிறைய பேர் நம்ம புலம்புறதையே நம்ம பார்த்திருப்போம், ரொம்ப வருத்தமா சொல்லுவாங்க, நான் இவ்வளவு படிச்சிருக்கேன் இந்த வேலை செய்யறேன் அப்படின்னு.
ஆமா,
ஆனா நீங்க ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொன்னீங்க, படிப்பு வீணாகாது எந்த நிலையிலும் அப்படின்னு.
நிச்சயமா வீணாகாது.
ஸ்ரீனிவாசன் சென்னையில இருந்து சார்.
பிறந்த தேதி பதினைந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து மூன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு பிறந்திருக்காங்க. ஐயா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிரசவத்தின் போது என் மனைவி இறந்து விட்டார். என் குழந்தையின் நலன் கருதி இரண்டாவது திருமணம் செய்ய வேண்டும் என நினைக்கிறேன். அதற்கான பிராப்தம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஜாதகர் வந்து உத்தரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, சிம்ம லக்னம். மனைவியை வந்து பறி கொடுத்திருக்காரு. பிள்ளைக்காகவும் பிறகு வந்து இதன் பிறகு வாழ்க்கைக்காகவும் மறுமணம் இவருக்கு வந்து நடக்குமா, பண்ணிக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. முதல்ல இவருடைய கலத்திர பாவம் அந்த ஏழாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியதுல இருந்து தான் வரணும். நம்ம ஏழாம் அதிபதி இவர் சிம்ம லக்னம்ன்றதுனால ஏழு கூடியவர் சனியா வந்துடுறார். அந்த சனி மூன்றாம் இடத்துல உச்சபலம் ஆகிறார். உச்சபலம் பெற்று வக்ரகதியிலும் நின்று கொண்டு இருக்கின்றார். எப்போதுமே ஒரு இடம் ஒரு கிரகம் நல்ல ஆட்சி பலம் பெறுகிறது, உச்ச பலம் பெறுகிறது, வலுக்கிறது அப்படின்னு சொன்னா நல்லதுதான். ஆனா சில இடங்களுக்கு உண்டான கிரகங்கள் அதிகமா வலுக்கவும் கூடாது. உதாரணமா நான்காம் பாவ அதிபதி வலுத்திருக்கிறார், உச்ச பலம் பெற்றிருக்கிறார், ரொம்ப பலமா இருக்கார் ஜாதகத்துலன்னா நிறைய வீடுகள் அவர் கட்டுவார், நிறைய வீடுகள் வாங்குவார், வீட்டு முன்னாடி நிறைய கார் நிற்கும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கார்ல போகலாம். ஏழாம் அதிபதி அப்படி வலுத்தா நிறைய கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அது நல்ல யோகம் இல்லை. அப்படியாக ஜாதகருக்கு பிரச்சனை எதனாலன்னா அந்த சனி வந்து உச்சபலம் பெற்றிருக்கின்றார். அதனால உச்சபலம் பெற்று அப்படியே இருக்கிறாரா? இல்ல, வக்ரகதியாகவும் ஆகிவிட்டார். அதனாலதான் அவருக்கு திருமண வாழ்க்கை வந்து தொடர்ச்சியாக முடியல. சரி, அது முடிஞ்சிருச்சு. இப்ப மறுமணம் அவருக்கு வந்து இருக்கிறதா அப்படின்னு கேட்டா, புத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்தான பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கட்டாயம் உண்டு, கிடைக்கும். அதற்கு என்ன பார்க்கணும்னு சொன்னா பதினோராம் பாவத்தை பார்க்க சொல்லுது ஜோதிட சாஸ்திரம். அந்த பதினோராம் பாவத்தை அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புதனாக இருக்காரு. அந்த புதன் இந்த ஜாதகத்துல நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை பெறுகின்றார். அதாவது அவர் மீன ராசியில நீச்சம் அடைகின்றார், குருவால நேரடியா பார்க்கவும் படுகின்றார். அதனால அவருக்கு ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் வந்து இழந்த ஒரு பலத்தை அடைய முடிகிறது. இரண்டாவது திருமணம் உண்டு. ஐந்தாம் வீட்டுல kethu இருக்கிறதுனால அந்த பிரசவத்தின் போது குழந்தையை வந்து இவரால் அனுபவிக்கக்கூடிய நிலை இல்லாம தடை ஏற்பட்டது. அந்த ஐந்தாம் பாவ அதிபதி குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால இரண்டாவது மனைவியின் மூலமாக புத்திர பேரு கிடைக்கணும் அப்படின்ற அம்சம் இவருக்கு இருக்கிறது. தாராளமாக நீங்க எண்ணிய விஷயம் நடக்கும். எப்ப நடக்கும்? இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை வந்து சுக்கிர மகா திசை. அந்த சுக்கிர திசையில ராகுவுடைய புக்தி இப்போ நடந்து கொண்டு இருக்கின்றது. சுக்கிரன்னு சொல்லக்கூடியவர் தான் கலத்திர காரகன். அவருடைய திசை நடக்கின்றது. அதனால உங்களுக்கு வந்து மனைவின்ற ஒரு ஸ்தானம் கிடைக்கும். அதுல இப்ப ragu புக்தி நடக்கிறது. அந்த ராகுன்னு சொல்லக்கூடியவரும் லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல தான் இருக்கார். அதனால மனைவி கிடைக்கிறது, மனைவி மூலமா உங்களுக்கு சந்தான பாக்கியம், புத்திர பேரு கிடைக்கிறது, ரெண்டுமே ஏற்படும். நீங்க வந்து இதற்காக பிரார்த்தனை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா ஏதாவது தர்ம காரியங்களை தொடர்ச்சியா செய்து கொண்டே இருங்க. கட்டாயம் உங்களுக்கு அந்த எண்ணம் ஈடேறும்.
ஆ சார், இந்த நேயர் கேட்ட கேள்விக்கு மட்டும் இல்லாம அந்த இரண்டாவது திருமணம் செய்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் பத்தியும் ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க.
ஒருவருடைய ஜாதகத்தை வச்சு அவங்களுக்கு இரண்டு திருமணம் நடக்கும்னு கணிச்சிட முடியுமா? சப்போஸ் அப்படி இரண்டு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா முதல் திருமணத்தின் போது ஏதாவது பரிகாரம் செய்யலாமா? எப்படி?
கண்டிப்பாமா, நிச்சயமாக ஒருவருடைய ஜாதகத்தை கொண்டு இவருக்கு அந்த இரண்டு திருமணத்திற்கான வாய்ப்பு இருக்கிறதாங்கிறத நிச்சயமாக சொல்ல முடியும். களத்திர dhosham அப்படிங்கிற ஒரு விஷயம் ஜோதிடத்திலே அடிப்படை விதியிலேயே இருக்கு. ஏன்னா இது வந்து புதுசா வரக்கூடிய விஷயம் இல்லையே. ஜோதிட விதிகள் உருவாகுற காலத்திலேருந்தே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையவே இருந்துட்டு இருக்கும். ஏழாம் அதிபதி மூன்றில் இருந்தாலே களத்திர dhosham. அந்த களத்திர தோஷத்திற்கான விளக்கத்தையே தெளிவா சொல்லியிருப்பா. களத்திரம்னு சொன்னா லைஃப் பார்ட்னர், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது நமக்கு நீங்க கேட்ட மாதிரி முதல் திருமணம் நடக்கும் பொழுதே இதற்குரிய பரிகாரத்தை செய்திருந்தால் இதை தடுத்திருக்கலாமேன்னு சொன்னா நிச்சயமாக அது போல் தடுக்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, இரண்டாவதாக எப்பொழுது திருமணம் நடக்கும்னு விதி எழுதியிருக்கோ அப்பயே நீ முதல் கல்யாணத்தை பண்ணிக்கியே. இரண்டு திருமணங்கள் நடக்கும்னு ஒருத்தருடைய ஜாதகத்துல இருக்குன்னா இரண்டாவதாக எப்பொழுது உன்னுடைய திருமணம் நடக்கும்னு எழுதியிருக்கோ அப்பயே நீ முதல் கல்யாணத்தை பண்ணிக்கோ. கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்க வேண்டியதுதான். இவருக்கும் அது போல ஆலோசனைகளை சொல்லி இருப்பார்கள். முதல்ல வந்து நீ கல்யாணம் பண்ணா கொஞ்சம் சிரமம் அப்படின்லாம் சொல்லியிருப்பா. ஆனா எல்லாம் அமைஞ்சிருத்து விதிப்படி. ஆனா விதியை மாற்ற யாராலுமே முடியாது அல்லவா? விதி வலியதுன்னு வரும்பொழுது அது அப்படித்தான்மா நடக்கும், வேறு வழியே கிடையாது. அதையும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இரண்டாவதாக திருமணம் எப்பொழுது நடக்கும் என்று இருக்குமோ அந்த நேரத்துல நீ கல்யாணம் பண்ணிட்டீன்னா உன்னுடைய குடும்ப வாழ்க்கை என்பது நன்றாக இருக்குங்கிறத நம்ம அவருக்கு தெளிவாவே சொல்லலாமா?
ஒருவருக்கு ஜோதிட ரீதியா இரண்டு திருமணம் நடக்குமான்றத ரொம்ப அக்யூரேட்டா கணிக்க கணிக்க அதுக்கான தெளிவான விளக்கத்தையும் கொடுத்தீங்க.
நிச்சயமா சொல்ல முடியும், கண்டிப்பாக சொல்ல முடியும்.